உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, சமூக வலைதளங்கள்ல தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் மூலமாக ஒரு மிகப்பெரிய டாக் வந்து போய்க்கிருக்கு, மிகப்பெரிய டிபேட் வந்து போய்க்கிருக்கு. அதாவது வருகின்ற ஜனவரி 9ஆம் தேதி ஜனநாயகன் திரைப்படம் ரிலீஸ் ஆக போவது கிடையாது. ஏன் ரிலீஸ் ஆகல? இதற்கு சென்சார் போர்டு வந்து இன்னமும் கூட அனுமதி தரவில்லை. ஸோ அதனால வருகின்ற ஜனவரி 9ஆம் தேதி ஜனநாயகன் திரைப்படம் ரிலீஸ் ஆக போவது கிடையாது. சரி, எதற்காக அனுமதி தரல? தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் முன்வைக்கின்ற குற்றச்சாட்டு என்னவென்றால், அதுல ஒரு தரப்பினர் சொல்றாங்க, இதுல வந்து மாநில அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலையீடுகள் மிக அதிகமாக இருக்கின்றது, அவங்கதான் இந்த மாதிரி சென்சார் போர்டு அனுமதி கொடுக்க விடாம தடுத்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன்னாடி வைக்கிறாங்க. இன்னும் ஒரு சில நபர்கள் என்ன பண்றாங்கன்னா, இல்லைங்க இது வந்து இந்த திரைப்படம் மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லும் விதமாக இருக்கின்றது, சோ அதனால மத்திய அரசாங்கத்தினுடைய தலையீடுகள் இதுல மிக அதிகமாக இருக்கின்றது, அதனால தான் அவங்க அனுமதி தருவதற்கு கொஞ்சம் தயங்குகின்றார்கள் அப்படின்ற மாதிரி இன்னொரு தரப்பினர் என்ன பண்றாங்க, ஒரு குற்றச்சாட்டை முன்னாடி வைக்கிறாங்க. ஸோ உண்மையாவே இந்த மாதிரி திரைப்படத்திற்கு மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியுமா, தடை விதிக்க முடியுமா, தலையீடுகள் செய்ய முடியுமா அப்படின்றத இந்த காணொலியில சில பல தரவுகள் அடிப்படையில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தோம்னா, நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஜனநாயகன் திரைப்படம் வருகின்ற 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுதா அப்படின்னா 99% ரிலீஸ் ஆவதற்கு பாசிபிள் இல்லை அப்படின்ற மாதிரி தான் புரிந்து கொள்ள முடிகின்றது. மேபி காலையில ஷோ இல்லாம ஒரு மத்தியானம் கூட ஃபர்ஸ்ட் ஷோவா கூட அந்த திரைப்படம் வருவதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஏன்னா ஜனநாயகன் திரைப்படத்தை தயாரிச்சு அவங்க என்ன பண்றாங்க, ப்ரொடக்ஷன் டீம் என்ன பண்றாங்கன்னா இந்த சென்சார் போர்டுக்கு அனுப்புறாங்க. சென்சார் போர்டு திரைப்படத்தை பார்த்துட்டு சில பல காட்சிகளை வந்து நீக்கணும், சில இடங்களை மியூட் போடணும் அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தல் பண்றாங்க. அதன் அடிப்படையில் திரைப்பட குழுவினர் அவங்க சொன்ன இடங்கள்ல மியூட் போடுறாங்க, கட் பண்றாங்க, இதெல்லாம் திருத்தம் செய்து மறுபடியும் அனுப்புறாங்க. ஆனா சென்சார் போர்டு என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் எந்த விதமான பதில்களும் அளிக்கவில்லை. அதனால ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய படக்குழுவினர் என்ன பண்றாங்க, நீதிமன்றத்தை வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வழக்கின் மீதான தீர்ப்பு வருகின்ற ஜனவரி 9ஆம் தேதி வரப்போகின்றது. அன்னைக்குதான் திரைப்படம் கூட ரிலீஸ் டேட் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால ஒருவேளை காலையில நீதிமன்றங்கள் தீர்ப்பு வழங்கிவிட்டாலும் கூட மத்தியான ஷோ வந்து பிளே ஆகுவதற்கான பாசிபிலிட்டிஸ் மிக அதிகமாக இருக்கின்றது. ஸோ என்னன்னா 9ஆம் தேதி மார்னிங் ஷோ ஓடுமா அப்படின்றது மிகப்பெரிய டவுட்டு. இல்லாட்டி தீர்ப்பு 10ஆம் தேதி ஒத்தி வைக்கிறோம், இல்லாட்டி பொங்கலுக்கு அப்புறம் ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா பொங்கலுக்கு பின்பாக தான் திரைப்படம் வருவதற்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த ஒரு பிரச்சனை தான் தற்பொழுது போய் கொண்டிருக்கின்றது. ஸோ இதுல மத்திய மாநில அரசுகள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமா, அதாவது தலையிட்டு இந்த திரைப்படத்தை ரிலீஸ் செய்ய விடாமல் தடுக்க முடியுமா அப்படின்றத நம்ம சில பல தரவுகளை வைத்து நம்ம பார்க்கலாம். அதாவது முதல்ல சென்சார் போர்டுனா என்ன, அது எவ்வாறு செயல்படுகின்றது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது சென்சார் போர்டு அப்படின்னா என்னன்னா, அது பேர் சென்சார் போர்டு கிடையாது. அது வந்து இந்த திரைப்படத்தை தணிக்கை செய்து இதை எதை நீங்க கட் பண்ணுங்க, மியூட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா, அதற்கு ஏத்த மாதிரி இவங்க கட் பண்றாங்க, மியூட் பண்றாங்க இல்லையா, ஸோ அதனால அது சென்சார் போர்டு அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வழக்குல வந்துருச்சு. ஆக்சுவலா அந்த டிபார்ட்மெண்டுடைய பேர் என்னன்னு பார்த்தோம்னா CBFCன்னு சொல்லுவாங்க. அதாவது central board of film certification அப்படின்னு சொல்லுவாங்க சரிங்களா. ஸோ இந்த CBFC தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழே தான் ஒரு அதிகாரப்பூர்வ அமைப்பாக இந்த அமைப்பு வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஸோ இந்த அமைப்பு எவ்வாறு செயல்படுகின்றது அப்படின்னா ஒண்ணு கிடையாது. இந்த திரைப்படத்தை எடுக்கின்ற நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா விண்ணப்பம் வந்து பண்ணுவாங்க, ஆன்லைன்ல விண்ணப்பம் பண்ணுவாங்க. அதாவது இ சினி பிரமான் அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது. அதுலதான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த திரைப்படம் சம்பந்தமாக விண்ணப்பம் வந்து பண்ணுவாங்க. விண்ணப்பம் செய்ததற்கு பின்பாக ஒரு எக்ஸாமிங் கமிட்டி வந்து இருப்பாங்க. அதை வந்து எக்ஸாமிங் பண்றதுக்காக ஒரு கமிட்டி இருப்பாங்க. அந்த கமிட்டி என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸாமின் பண்ணுவாங்க. ஸோ இந்த எக்ஸாமிங் கமிட்டி இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து இந்திய நாட்டுல பல இடங்கள்ல வந்து இருக்கிறாங்க. அதுல பிரதானமா நம்ம தமிழ்நாட்டினுடைய திரைப்படங்கள் எங்க தணிக்கை செய்யப்படும் அப்படின்னா மும்பையிலையும் அதே மாதிரி சென்னையில தான் வந்து இந்த திரைப்படங்கள் வந்து தணிக்கை வந்து செய்யப்படும். ஸோ இந்த மாதிரிதான் இந்த CBFC வந்து இயங்கும். அடுத்து சான்றிதழ் வகைகள் இருக்கு இல்லையா, இந்த சான்றிதழ் வகைகளை வந்து எவ்வாறு இந்த CBFC வந்து வழங்குறாங்க அப்படின்றத பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் யூன்னு சொல்லுவாங்க, you certificate அப்படின்னு சொல்லுவாங்க. யூ சர்டிபிகேட்னா எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, அனைத்து தரப்பு நபர்களுமே பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் you certificate சொல்லுவாங்க. அடுத்து UA certificate சொல்லுவாங்க. அது என்னன்னா யூனிவர்சல் அடல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. யூனிவர்சல் அடல்ட்னா பேரண்டோடைய கைட்லைன்ஸோட இந்த திரைப்படத்தை எல்லாருமே பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி யூனிவர்சல் அடல்ட்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து ஏ படம்னு சொல்லுவாங்க. ஏ படம்னா அடல்ட்ஸ் ஒன்லி அப்படின்ற மாதிரி, அதாவது வயது வந்தோர்கள் மட்டும், 18 வயதிற்கு மேற்பட்ட நபர்கள் மட்டும்தான் இந்த திரைப்படங்களை பார்க்க முடியும். அதுதான் வந்து ஏ சர்டிபிகேட் சொல்லுவாங்க. அடுத்து யாருக்குமே தெரியாத எஸ் சர்டிபிகேட்னு சொல்லி வேற இருக்குது. இந்த எஸ் சர்டிபிகேட் என்ன அப்படின்னா குறிப்பிட்ட ஒரு தொழில்முறை பார்வையாளர்களுக்கு மட்டும் உருவாக்கப்படுகின்ற திரைப்படம், அதுதான் வந்து எஸ் சர்டிபிகேட் திரைப்படம் அப்படின்னு சொல்லுவாங்க சரிங்களா. ஸோ அடுத்து இந்த மாதிரி விண்ணப்பம் செய்ததற்கு பின்பாக, இது தணிக்கையெல்லாம் செஞ்சதுக்கு பின்பாக அதுக்கப்புறம் வந்து கட்ஸ் மியூட்ஸ் சொல்லி ஒரு டிபார்ட்மெண்ட், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இடங்களை கட் பண்ணிருங்க, இந்த இடங்களை மியூட் பண்ணிருங்க, இது வந்து நம்ம இந்திய நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக வந்து இருக்குது, இது வந்து நம்ம மதங்களுக்கு வந்து எதிராக இருக்குது, வன்முறையை தூண்டுறமா இருக்குது, கலவரங்கள் அதிகமா இருக்குது. ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க சில மியூட்ஸ் கட்ஸ்னா சொல்லுவாங்க. அடுத்து சொல்லிட்டு இந்த திரைப்படத்தை அந்த படக்குழுவினருக்கு அனுப்புவாங்க. அவங்க ஒருவேளை என்னங்க இல்லைங்க நாங்க இதெல்லாம் எடுத்து வச்சோம், இந்த திரைப்படத்தை இந்த காட்சியில ரொம்ப முக்கியமான காட்சிங்க, நீங்க இதையே கட் பண்ண சொல்றீங்களே அப்படின்ற மாதிரி அந்த படக்குழுவினர் விருப்பப்பட்டாங்க அப்படின்னா அவங்க மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு மறு பரிசீலனை குழு ஒரு குழு இருப்பாங்க அந்த CBFCல. அந்த குழுவுக்கு மறுபடியும் திரைப்படத்தை அனுப்புவாங்க. அவங்க மறுபடியும் மறுபரிசீலனை பண்ணுவாங்க. அப்படி இருந்தும் அவங்க இதுதாங்க நாங்க கொடுக்குறதாங்க பேட்டர்னு, நீங்க இதை தாங்க திரையிடணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அடுத்து ஃபைனலா வந்து அவங்க நீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டுக்காக போவாங்க. ஸோ இதுதாங்க வந்து இந்த CBFC அது அந்த டிபார்ட்மெண்ட் இயங்குகின்ற ஒரு முறை, சரிங்களா? ஸோ இந்த முறையில பாஜகவை சார்ந்தவர்களோ இல்லாட்டி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களோ இல்லாட்டி நம்ம எப்படி சொல்லலாம்னா மத்திய மாநில அரசுகள் இதுல வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியுமா, இதுக்குள்ள புகுந்து இதை நம்ம தடுக்க முடியுமா, இந்த திரைப்படத்தை கால தாமதம் செய்ய முடியுமா அப்படின்னா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் கொஞ்சம் இருக்கின்றது, கொஞ்சம் இருக்குது, அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இந்த CBFCல வந்து ஒரு அட்வைசிங் கமிட்டி இருக்குன்னு சொன்னேன் தெரியுமா நானு. இந்த CBCல வந்து ஃபர்ஸ்ட் வந்து CBFCல வந்து விண்ணப்பம் பண்றாங்க படக்குழுவினர். அதற்கு பின்பாக தான் எக்ஸாமிங் கமிட்டின்னு ஒரு கமிட்டி இருப்பாங்கன்னு சொன்னேன் தெரியுமா. அந்த கமிட்டிக்குள்ளதான் யார் யார் இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் வந்து இருக்கின்றது. CBFC அதாவது இந்த சென்சார் போர்டு இருக்கு இல்லையா, இந்த சென்சார் போர்டுல அட்வைசரி பேனல் மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி மெம்பர்ஸ் வந்து இருப்பாங்க. அதாவது ஆலோசனை பேனல் உறுப்பினர்கள் சொல்லி உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஸோ இதுல மத்திய உறுப்பினர்கள் சொல்லி உறுப்பினர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து மொத்தமாக 12 நபர்கள் வரை நியமனம் செய்யப்படுவார்கள். ஸோ இவர்களுடைய நியமனத்தை யார் செய்கின்றார்கள்னா மத்திய அரசாங்கம் தான் நியமனம் செய்யறாங்க. இந்த உறுப்பினர்கள், இந்த 12 உறுப்பினர்கள் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நியமனம் செய்யப்படுகின்றார்கள். ஸோ இவங்க வந்து மத்திய பேனல் உறுப்பினர்கள், சரிங்களா? அதே மாதிரி மீதம் இருக்கின்ற இந்த அட்வைசரி பேனல் மெம்பர்ஸ் இருப்பாங்க தெரியுமா, இவங்க மொத்தமாக 1000க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் வந்து இருக்கிறாங்க. அதாவது மத்திய போர்டு உறுப்பினர்கள் சொல்லி 12 உறுப்பினர்கள் இருக்காங்க. இவங்க தான் வந்து சென்ட்ரல்ல வந்து இருக்கிற ஒரு 12 உறுப்பினர்கள். ஸோ இவர்களுக்கு கீழாக ஏறக்குறைய ஒரு 1000க்கும் மேற்பட்ட அட்வைசரி பேனல் மெம்பர்ஸ் வந்து இருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு பிராந்தியங்கள் இருக்கும், அந்த பிராந்தியங்கள்ல பல மெம்பர்ஸ் வந்து இருப்பாங்க, சரிங்களா? அப்ப மொத்தமாக நம்ம இந்திய நாட்டுல 9 பிராந்திய அலுவலகங்கள் வந்து இருக்குது. 9 பிராந்திய அலுவலகங்கள். இதுல வந்து மும்பை, சென்னை, கொல்கத்தா, பெங்களூரு, திருவனந்தபுரம், ஹைதராபாத், புதுதில்லி, கட்டாக், கவுகாத்தி. ஸோ இந்த மாதிரி ஒரு 9 இடங்கள்ல பிராந்திய அலுவலகங்கள் இருக்குது. ஸோ இந்த 9 இடங்கள்ல 1000க்கும் மேற்பட்ட ஆலோசனை குழு உறுப்பினர்கள் வந்து இருக்கிறாங்க, ஆலோசனை பேனல் மெம்பர்ஸ் வந்து இருக்கிறாங்க. அப்ப நம்ம தமிழ்நாட்டுல தயாரிக்கப்படுகின்ற திரைப்படங்கள் எங்க தணிகைக்கு அனுப்புவாங்க அப்படின்னா ஒண்ணு சென்னைக்கு அனுப்புவாங்க, இல்லாட்டி மும்பைக்கு வந்து அனுப்புவாங்க. சென்னை, மும்பை இந்த ரெண்டு தான் தமிழ்நாட்டின் சார்பாக அனுப்பப்படுகின்ற இடங்கள். அப்ப மொத்தமாக ஒரு 1000க்கும் மேற்பட்ட பேனல் மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஆலோசனை பேனல் உறுப்பினர்கள். அப்ப சென்னையில வந்து ஆலோசனை பேனல் உறுப்பினர் இருப்பாங்களே, அப்ப சென்னையில இருக்கிற மெம்பர்ஸ், ஆலோசனை பேனல் மெம்பர்ஸ் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடும்?
பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்ப சென்னையில வந்து அலுவலகங்கள் இருக்குது. இந்த சென்னையில இருக்கிற அலுவலகம் வந்து அதுல மெம்பர்ஸ் இருப்பாங்க, ஆலோசனை பேனல் மெம்பர்ஸ் இருப்பாங்க. அப்ப அந்த ஆலோசனை பேனல் மெம்பர்ஸ் மேபி ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவர்களாக கூட இருக்கக்கூடும். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவர்களாக கூட இருக்கக்கூடும். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டு இந்த ஜனநாயகன் திரைப்படத்தை வந்து ஒரு தேக்கமடைய வைப்பதற்கான பாசிபிலிட்டிஸ் கூட இருக்கக்கூடும். வாய்ப்புகள் இருக்குல்ல. மொத்தம் 9 பிராந்திய அலுவலகங்கள், நல்லா தெரிஞ்சுங்க. இந்த 9 பிராந்திய அலுவலகங்கள்ல 1000க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் வந்து இருக்கிறாங்க. அப்ப 1000க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அப்ப ஒரு அலுவலகத்துக்கு வந்து ஒரு 100 உறுப்பினர்கள் வரை இருப்பதற்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. அப்ப 100 உறுப்பினர்கள் சென்னையில இருக்கிற அந்த அலுவலகத்துல ஒரு 100 உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த 100 உறுப்பினர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள், ஏதோ ஒரு கட்சிக்கு அவங்க ஆதரவாளர்களாக தான் இருக்கக்கூடும். அப்ப அந்த 100 உறுப்பினர்கள் யாருடைய கட்சியினுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடும், யாருக்குமே தெரியாது. அப்ப இதுல இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியுமா? ஜனநாயக திரைப்படத்தை வந்து அது தேக்கமடைய வைப்பதற்கு ஒரு இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியுமா, ஒரு தலையீடுகள் செய்ய முடியுமா அப்படின்னா தலையீடுகள் செய்வதற்கான பாசிபிலிட்டிஸ் மிக அதிகமாக இருக்கின்றது. அது வந்து உறுதியா பண்ணாங்கன்னு நான் சொல்ல வரல, ஆனா பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கத்தான் செய்கின்றது. சோ நம்ம இதெல்லாம் வந்து நம்ம பொருத்தி பார்க்கின்ற பொழுது இந்த ஜனநாயக திரைப்படத்திற்கு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வைக்க குற்றச்சாட்டுகள்ல எவ்வளவு தூரம் உண்மையாக இருக்கும் அப்படின்றது தெரியல. நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் வந்து பண்ணுங்க. அட் the same time நம்மளுடைய பார்வையின் அடிப்படையில பார்க்கின்ற பொழுது அந்த காலத்தெல்லாம் பார்த்தோம்னா, அதாவது இந்த கேபிள் டிவி வந்துச்சு இல்லையா, கேபிள் டிவி வந்த காலங்கள்ல கேபிள் டிவின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த 90 80 கிட்ஸ்காரங்கள்லாம் தெரியும், அவங்க வந்து கேபிள் டிவின்னு சொல்ல மாட்டாங்க. பிளாக் அண்ட் ஒயிட் இருந்த காலகட்டங்களா கேபிள் டிவின்னு சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க வீட்டுல சன் டிவி நாங்க இழுத்துட்டோம்னு சொல்லுவாங்க. கேபிள் கனெக்ஷன் இழுத்துன்னு சொல்ல மாட்டாங்க, சன் டிவி நாங்க இழுத்துட்டோம்னு சொல்லுவாங்க. ஏன்னா சன் டிவி அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபெமிலியரான ஒரு டிவி, ஃபெமிலியரா வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் போய் சேர்ந்துச்சு இந்த சன் டிவி. ஆனா இந்த சன் டிவியினுடைய தற்போதைய வேலை என்னவாக இருக்கின்றது அப்படின்னா, மக்களுடைய பிரச்சனையை பிரதிபலிப்பதாக இருக்கவில்லை, மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதாக இருக்கவில்லை. கடந்த ஒரு வார காலமாகவே முழுக்க முழுக்க இந்த பராசக்தி திரைப்படத்தை எந்த அளவுக்கு ப்ரொமோஷன் செய்யணுமோ அந்த அளவுக்கு ப்ரொமோஷன் செய்கின்ற வேலையை மட்டும்தான் இந்த சன் டிவி பார்த்து கொண்டிருக்கிறது. சன் டிவி மீன்ஸ் என்னன்னா சன் டிவி குழுமம், குழுமம்னா அதுல சன் நியூஸ் வருவாங்க, எல்லாருமே வருவாங்க. அப்ப சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு இந்த பராசக்தி திரைப்படத்திற்கு இந்த அளவுக்கு இதுவரைக்கும் வரலாற்றுல இல்லாத அளவுக்கு சன் டிவி இந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா, அப்ப ஜனநாயகன் என்று சொல்லப்படுகின்ற அந்த விஜயுடைய திரைப்படத்தை டிஃபீட் பண்ணணுன்ற காரணத்துக்காக தான் இந்த அளவுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. அப்ப இதுல இன்ஃபுளுன்ஸ் இருக்கின்றதா? அதாவது ஜனநாயக திரைப்படத்தை வந்து தேக்கமடை வைப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவருடைய தலையீடுகள் இருக்குமா இருக்காதா அப்படின்றத அதை நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கங்க. இந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது, இவங்க வந்து தமிழ்நாட்டினுடைய போதாமைகள் இருக்கு இல்லையா, அந்த போதாமைகளை நோக்கி விவாதங்கள் கிளம்பிவிடக்கூடாது, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக டிபேட்டுகள் கிளம்பிவிடக்கூடாது என்ற காரணத்துக்காக கூட அவங்க திரைப்படங்களை நோக்கி மட்டுமே டிபேட்டுகளை நடத்த வேண்டும் என்ற காரணத்துக்கு கூட இவங்க இந்த மாதிரி வந்து ஒரு சில சர்ச்சைகளை கிளப்பலாம், இந்த பராசக்தி திரைப்படத்துக்கு ப்ரொமோஷன் வழங்கலாம். பாருங்க, ஏன்னா தமிழ்நாட்டுல எக்கச்சக்க பஞ்சாயத்து ஓடி இருக்கு. ஆனா இங்க இருக்கிற நபர்கள் என்ன பண்ணாங்கன்னா தீ பரவட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பராசக்தி திரைப்படம் சம்பந்தமாக தான் டாக்கை ஓட்டிக்கிருக்காங்க. இங்கிட்டு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் ஜனநாயக திரைப்படத்தை பத்தி தான் டாக் ஓட்டிக்கிருக்காங்க. அப்ப ஆக மொத்தத்துல இங்க பல்வேறு வகையான பிரச்சனைகள் வந்து மழுங்கடிக்கப்படுகின்றது, இருட்டடிப்பு செய்யப்படுகின்றது. அது திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு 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 செயல் திட்டமாக மற்ற பிரச்சனைகள் மழுங்கடிக்கப்படுகின்றது. இதே நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் வந்து இருக்குது. அப்ப இன்னைக்கு இந்த டேப்ஸ் அறிவிச்சாங்க இல்லையா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் டேப்ஸ் வந்து அறிவிச்சாங்க. அதாவது நம்ம அரசு ஊழியர்களுக்கு வந்து பென்ஷன் ஸ்கீம் வந்து அறிவிச்சாங்க. ஸோ இதுல திருப்தி இல்லைன்னு சொல்லி நாங்க மறுபடியும் போராட்டம் தொடருவோம், நீங்க அறிவிச்சோன்னே நல்லா இருந்துச்சு, ஆனா அதனுடைய சரத்துகளை பார்க்கின்ற பொழுதுதான் அது எங்களுக்கே மிகப்பெரிய ஆப்படிக்கும் விதமாக இருக்கின்றது. ஸோ ஜாக்டோஜியோடைய ஒரு பிரிவினர் நாங்க இதை வரவேற்றாலும் கூட ஒரு தரப்பினர் நாங்கள் இதை வரவேற்கவில்லை, நாங்கள் மீண்டும் போராட தொடருவோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அப்ப இது போன்ற பேச்சுகள் எல்லாத்தையுமே மடைமாற்றம் செய்வதற்கு இல்லாட்டி மழுங்கடிப்பதற்காக கூட திட்டமிட்டு இது போன்ற டிபேட்டுகள் பராசக்திடா அப்படின்ற மாதிரி டிபேட்டுகள் உருவாக்கப்படலாம். இங்க ஜனநாயகம் திரைப்படத்தை ஒரு தேக்கமடைய வைக்கக்கூடும். ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் தற்பொழுது மிக பயங்கரமா அரசியல் பேசுறாங்க, இதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. தட்டு தடுமாறி பேசுறாங்க கூட அரசியல் பேசுறாங்க, அரசியல் நோக்கி கேள்வி எழுப்புறாங்க. அப்ப இந்த ஜனநாயக திரைப்படத்தை தேக்கமடைய வைப்பதன் மூலமாக மேபி டிபேட்டுகள் டைவர்ஷன் செய்யக்கூடும், தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய போதாமைகள் மடைமாற்றம் செய்யப்படக்கூடும். ஸோ இந்த மாதிரி ஒரு உள்நோக்கங்கள் கூட இந்த பிரச்சனைகள்ல இந்த சர்ச்சைகள்ல இருக்கலாம் என்பதனை கூறிக்கொண்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.